இளைய தலைமுறையை வாட்டி வதைக்கும் கழுத்து முதுகுத்தண்டு வலி தீர்வு என்னங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நைன்டிஸ் காலகட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு ஹார்ட் அட்டாக். அதுக்கு ஈடா இந்த காலகட்டத்தில் இளைஞர்கள்ல இருந்து முதியவர்கள் வரைக்குமே அதிகம் வாட்டி வதைப்பது கழுத்து வலி மற்றும் முதுகு தண்டு வலி தான். அந்த அளவுக்கு ஒரு சீரியஸான பிரச்சனையாக இந்த கழுத்து முதுகு தண்டு வலி உருவெடுத்திருக்கு. இந்த பிரச்சனைகளை சரி செய்ய முடியுமா, அதற்கான தீர்வுகள் என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். ஸ்மார்ட் போன் பயன்பாடு அதிகரித்திலிருந்து தான் இந்த கழுத்து வலியும் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. முதல்ல மொபைல் போனை எப்படி கழுத்துக்கும் முதுகு தண்டுக்கும் பாதிப்பு ஏற்படாமல் பயன்படுத்துவதுன்னே நமக்கு தெரியல. ஸ்மார்ட் போனை எப்படி பிடிச்சி யூஸ் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பொதுவா நம்ம மொபைல் போனை பேசுறதுக்காக பயன்படுத்துறதை விட வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டான்னு சமூக வலைத்தளங்களை பார்க்கறதுக்கும் கேம் விளையாடவும் தான் அதிகமா பயன்படுத்துறோம். இன்றைக்கு யாருமே மொபைல் போனை முகத்துக்கு நேரா வச்சு நிமிர்ந்து பார்ப்பதே கிடையாது. கைக்கு நேருக்கு நேர் வச்சு பார்க்காம நாம தான் போனை தேடி போய் பார்க்கிறோம். குனிஞ்சிட்டே மொபைல் பார்த்தா கழுத்துல இவ்வளவு பாரம் கூடுமான்னு கேக்குறீங்களா? மொபைல் போனை நிமிர்ந்த நிலையில நம்ம நேரா வச்சு பார்க்கும்போது கழுத்தின் மேல் உள்ள தலையின் எடை வெறும் அஞ்சு கிலோ தான். அதே மொபைல் போனை நம்ம பத்து டிகிரி குனிஞ்சு பார்க்கிறப்போ நம்ம கழுத்தின் மீது பதினெட்டு கிலோ வரை எடை கூடி பாரத்தை மேலும் அதிகரிக்குது. அதே இருபத்தி ஐந்து டிகிரி வரை குனிஞ்சு பார்க்கிறப்போ பதினெட்டு கிலோல இருந்து இருபத்தி எட்டு கிலோ வரை கழுத்தின் மீது எடை கூடும்னு விஞ்ஞான பூர்வமா நிரூபிச்சிருக்காங்க. இப்படி பல மணி நேரம் குனிஞ்சிட்டு மொபைல் போன் பார்த்தா கழுத்து பகுதியில இருக்க தசைகளுக்கு அழுத்தம் அதிகரிக்குது. நாளுக்கு நாள் அந்த அழுத்தத்தால கழுத்து பகுதியில தசை தேய்மானம் ஏற்படுது. அதன் பிறகு அதுவே எலும்பு தேய்மானமாக மாறி வலியும் அதிகரிக்கும். இந்த தசை தேய்மானம் இருக்கு இல்லையா, இது எலும்பு தேய்மானமாக மாறிய பிறகு மெல்ல மெல்ல நரம்ப பாதிக்குது. அதன் விளைவா கை கால் நரம்புகளை பாதித்து நடக்கிறது, எழுதுறது, இது எல்லாத்தையும் தவிர்க்கணும்னா டே டு டே லைஃப்ல நம்ம சின்னதா ஒரு மாற்றம் செஞ்சா போதும். நம்ம செய்ய வேண்டியது ஒரு சின்ன விஷயம், மொபைல் போனை நிமிர்ந்து முகத்துக்கு நேரா வச்சு பார்க்கறது தான். போனை குனிஞ்சு பார்க்கறதால பிற்காலத்துல உங்க கழுத்து எலும்பு தேஞ்சிடுச்சு, நரம்பு தேஞ்சிடுச்சு, நரம்பு நசுங்கிடுச்சுன்னு பிற்காலத்துல சர்ஜரி பண்ண வேண்டியது வரலாம். ஸோ போனை பார்க்குறப்போ நேரா வச்சு பாருங்க.